ஒரு காலத்துல செந்தில்புரம் அப்படின்னு ஒரு சின்ன கிராமம் இருந்துச்சு. அந்த ஊர்ல முத்தையா அப்படின்னு ஒரு வயசான விவசாயி வாழ்ந்துட்டு வந்தாரு. தன் வாழ்க்கை முழுக்க வயலிலேயே கஷ்டப்பட்டு உழைச்சு, தன் பிள்ளைகளான முரளி, கார்த்திக் ரெண்டு பேரும் நல்லா படிச்சு நல்ல வாழ்க்கை வாழணும்னு நினைச்சு பட்டணத்துக்கு அனுப்பினாரு. ஆரம்பத்துல அடிக்கடி ஃபோன் வந்துச்சு. அப்புறம் நாளாக நாளாக அந்த சத்தமும் குறைஞ்சிடுச்சு. ஊர்ல திருவிழா வந்தாலும் பிள்ளைகள் இல்லாத வீடு முத்தையாவுக்கு வெறிச்சோடிய மாதிரி தோணுச்சு. ஒரு இரவு யாருக்கும் தெரியாம ஜன்னல் ஓரமா உட்காந்து அவர் அழுதது சத்தமே இல்லாத அழுகையா இருந்துச்சு. ஒரு நாள் உடம்பு முடியாம ஆஸ்பத்திரிக்கு போன போது தான் பிள்ளைகள் ஓடி வந்தாங்க. அவரு திட்டல, கோபப்படல, ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னாரு. நான் உங்களுக்கு சுமையா ஆகிட்டேனோன்னு தான் பயம். அந்த வார்த்தை பிள்ளைகளோட மனசுல குத்து மாதிரி இறங்குச்சு. அப்போதான் அவங்களுக்கு புரிஞ்சுது, பணம் வாழ்க்கை இல்ல, பெற்றோர் தான் வாழ்க்கைன்னு. அந்த நாளிலிருந்து பிள்ளைகள் அப்பாவை தனியா விடல. அவரோட சிரிப்பு திரும்ப வந்துச்சு. இந்த கதை சொல்லும் ஒரே ஒரு பாடம் என்னன்னா, பெற்றோர்கள் கடைசி காலத்துல பணம் கேட்க மாட்டாங்க. பக்கத்துல ஒரு பிள்ளை இருந்தா அதுவே போதும்.